ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு என்னென்ன பேக் பண்ண போகிறோம்னு பார்க்கலாங்களா? இன்றைக்கி பசலை கீரை செஞ்சுட்டு அப்புறம் வந்து கோவக்காய் ஃப்ரையும் எக்கு கிரேவியும் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல எக்கை வந்து வேக வச்சுருவோம். எக்குக்கு வந்து சால்ட்டு போட்டு வேக வைக்கும்போது அந்த ஷெல்ஸ் எல்லாம் உடையாமல் நல்லா வேகும். இப்போ வந்து கோவக்காய் செய்ய போகிறோம். பூண்டு தட்டி போட்டு வெங்காயம் போட்டுட்டு கோவக்காயும் போட்டுட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஒரு சும்மா ஒரு கால் டம்ளர் ஊற்றி நம்ம நல்லா வேக வச்சு அப்புறம் எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்தோன்னு வைங்களேன், கோவக்காய் சூப்பர் ஃப்ரையாக ரெடி ஆகிடும். இப்போ வந்து கீரை செய்கிறதுக்கு பூண்டும் காஞ்ச மிளகாவும் போட்டுட்டு அந்த பசலைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணி அதை வந்து வேக வச்சு அரைச்சிட்டாலே நமக்கு கீரை ரெடி ஆகிடும். இப்போ எக்கு கிரேவிக்கு இஞ்சி பூண்டு தட்டி போட்டுட்டு வெங்காயம் போட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டுட்டு அப்படி நம்ம தண்ணி ஊற்றி இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வச்சுட்டு நம்ம எக்கை வந்து அதில் போ போட்டுட்டோன்னா நம்ம எக்கு கிரேவி ரெடி ஆகிடும். இன்றைக்கி அருமையான கீரை, கோவக்காய் ஃப்ரை, எக்கு கிரேவியோட அப்புறம் ரசமும் வச்சு இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிட்டோம். இன்றைக்கி ப்ரோட்டீன் ரிச் அண்டு ஃபை.